இல்ல பாம்பு கடிச்சிருச்சு, யார உங்க பையனா தான் நேரத்தை விட காசு தராம கூட ஒண்ணு உன் நல்ல மனசு, உன் பிள்ளைக்கு ஒண்ணுமே ஆகாது, நல்லா இருப்பான் அவன், இதை வச்சுக்கமா அவனு கொடுத்துட்டு போனாரு. அடுத்த நாள் வந்து உன் பிள்ளைக்கு நான் பார்த்துட்டு போனாரு. அவர் பேர் என்னம்மா, அவர் வண்டி நம்பர் நோட் பண்ணியானு. அதெல்லாம் இல்லப்பா, அந்த வண்டியில ஒரு rajinikanth படம் இருந்தது. ஆ.
Rajmohan அவர்கள் இப்போது இந்த ஃபிஃப்டி ஹவர்ஸ் ஆஃப் சூப்பர் ஸ்டாருக்கான அந்த ட்ரிபியூட் ஐம்பது மணி நேர தொடர் நேரலை நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் அது நடக்க போகுது. இது வந்து எதுக்காக அப்படின்னா சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் பண்ணியிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனை முயற்சி இது. அது வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு, ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ராஜ்மோகன் அவர்கள் பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம், அதாவது இப்படிலாம் கூட இருப்பாங்களா ரசிகர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு, அதுவும் ஒருத்தருடைய உயிரையே காப்பாற்றுற அளவுக்கு ஒருத்தர் பண்ண ஒரு விஷயம் ராஜ்மோகன் அவர்களுக்கே நடந்திருக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கிறத நம்ம பார்க்க முடியுது இவர் சொன்னது மூலமாக. இது உங்களுக்கு தெளிவாக சொன்னால் இன்னும் நமக்கு உங்களுக்கு புரியும் நம்ம நம்புகிறோம். ராஜ்மோகன் அவர்கள் சின்ன பையனாக இருக்கும்போது விளையாடிக்கிட்டு இருக்காரு தெருவில். விளையாடும்போது அவரை வந்து பாம்பு கடிச்சிருது. உடனே எல்லாரும் சேர்ந்து அவரை ஜிஹெச்சில் கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. உடனே அவருடைய நண்பர்கள் கூட விளையாடின பசங்க எல்லாரும் ராஜ்மோகனுடைய வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட ஒரு மாதிரி சோகமாக வந்து நிற்கிறாங்க. உடனே அம்மா அம்மா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எந்த கண்ணாடியை உடச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பொதுவாக விளையாடும் போது இந்த பால் வந்து எங்கேயாவது பட்டு இதுக்கு முன்னாடி கண்ணாடிலாம் உடச்சிருக்காங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பையன் சொல்கிறாரு. யாரை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. உங்கள் பையனை அப்படின்னு சொன்னோடனே ராஜ்மோகன் அவர்களுடைய அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வேகமாக ஓடுறாங்க, காலில் செருப்பு கூட போடாமல். அதுவும் ரோட்டில் ஓடி போனால் ஜிஹெச்சுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால ரயில்வே ட்ராக்கில் இறங்கி அங்கே ஜல்லெல்லாம் அங்கே ஜல்லிலாம் கொட்டி வச்சுருக்கிற இடம் இருக்குது பாருங்கள், அதில் ஓடுறாங்க. அப்படி அவங்க ஓடுறத பார்த்துட்டு அங்கேருந்து ஆட்டோக்காரர் ஒருத்தர் அவங்கள கூப்பிட்டு, அம்மா எங்கம்மா இவ்வளோ வேகமாக ஓடுறீங்கன்னு கேட்கும்போது, என் பிள்ளைய பாம்பு கடிச்சிருச்சு, நான் போய் பார்க்கணும், ஜிஹெச்சுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஏறுமா நான் கொண்டு போய் விட்றேன்னு சொல்லி அந்த ஆட்டோக்காரர் அவங்க அம்மாவை வண்டியில் ஏற்றிட்டு கொண்டு போய் ஜிஹெச்சில் விடுறாரு. இப்போ ராஜ்மோகன் ஐசியூவில் இருக்கார். அவருடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாம்பு கடித்த இடத்துலேருந்து ரத்தமாக அப்படியே கொட்டுது ஏகப்பட்டது. அந்த நேரம் பார்த்தா ஆட்டோ வேகமாக வந்து ஹாஸ்பிட்டல் வாசலில் வந்து நிற்கிது. அவங்கள்ட்ட காசு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை ஆட்டோக்காரருக்கு கொடுக்கறதுக்கு. வேகமாக தன்னுடைய தாலி கொடியை கழட்டி இதை வச்சுக்கையா அப்படின்னு ஆட்டோக்காரர்கிட்ட கொடுத்துட்டு உள்ளே வர்றாங்க. அதுக்கப்புறம் ஐசியூலேருந்து ஒரு நார்மல் வார்டுக்கு மாற்றப்படுறாரு ராஜ்மோகன். அவருக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் வந்து பிழைச்சிடுறாரு, காப்பாற்றப்படுறாரு. அப்போது ராஜ்மோகன் அவர்களுடைய அம்மா சொல்கிறாங்க ராஜ்மோகன்கிட்ட, உன்னை பார்க்குறதுக்காக நான் ஆட்டோவில் வந்தேன்லப்பா, அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு என்னுடைய தாலி கொடியை நான் கழட்டி கொடுத்தேன். கொடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஏம்மா ம மனுஷனுக்கு பணம் முக்கியம்தான், அதுக்காக எல்லா நேரத்துலையும் பணம் மட்டுமே முக்கியம் இல்லைம்மா. உன் பிள்ளைக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுற, உன் புள்ள நல்லா வருவாம்மா, நிச்சயமாக உன் மனசுக்கு நல்லதே நடக்கும், இந்தாம்மா உன் தாலி கொடி அப்படின்னு அதை அப்படியே அந்த அம்மாட்டையே கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த ஆட்டோக்காரர், ராஜ்மோகன் அவர்களுடைய அம்மாக்கிட்டேயே. இதை கேட்டவுடனே ராஜ்மோகன் அவர்கள் சின்ன பையனாக இருந்தாலுமே அவருக்கு அது ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. அவர் உடனே கேட்டிருக்காரு, அம்மா ஆட்டோக்காரருடைய பேர் என்ன தெரியுமா, ஆட்டோ நம்பரையாவது நோட் பண்ணியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ராஜ்மோகன் அவருடைய அம்மா சொன்னாங்க, இல்லைப்பா அந்த ஆட்டோவில் ரஜினிகாந்துடைய ஒரு ஃபோட்டோ மட்டும் ஒட்டியிருந்ததுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை செஞ்ச அந்த நபர், அந்த ஆட்டோக்காரர் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர். பாட்ஷா அப்படிங்கிற திரைப்படத்தில் rajinikanth அவர்கள் ஆட்டோக்காரராக நடித்தது அது எவ்வளவு பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு கேரக்டராக அமைஞ்சிருக்கு. எத்தனை ஆட்டோக்காரர்கள் இப்போவும் ஆயுத பூஜைக்கு அந்த பாட்டை போட்டு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போது ஒரு மனுஷன் டவுனாக இருக்கும்போது சூப்பர் ஸ்டாரை பார்த்து, சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சை பார்த்தோ சூப்பர் ஸ்டாருடைய பாடல்களை கேட்டோ ஒரு எனர்ஜியை வர வச்சுக்கிறதுங்கிறத தாண்டி சூப்பர் ஸ்டாரை ஃபாலோ பண்ணுற இது மாதிரி நபர்களால் பல பேர் எவ்வளவோ பயன்பெற்றிருக்காங்க. அதுவும் ஆட்டோக்காரர்கள் எவ்வளவோ அவசர காலகட்டத்தில் பல பேருக்கு நண்பனாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்படி லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரே சூப்பர் ஸ்டார், அதுதான் அவரை வந்து நாங்கள் மாமனிதர்னு சொல்லி சொல்லி கொண்டாடுறதுல காரணம் அப்படின்னு ராஜ்மோகன் அவர்கள் இந்த நிகழ்வில் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இவர் பகிர்ந்துக்கிற அந்த விஷயம் அமைஞ்சு வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருடைய வாழ்க்கையிலேயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கும் இது புல்லரிச்சிருக்கும் கேட்கும்போது, நீங்களும் எமோஷனல் ஆகிருப்பீங்கன்னு நம்புகிறோம். உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.